ஆதனூர் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் தனது ராஜினாமா கடிதத்தை அமைச்சர் அன்பரசனிடம் வழங்கியதால் பெரும் பரபரப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள ஆதனூர் ஊராட்சியில் கொருக்கந்தாங்கல், பள்ளஞ்சேரி, டிடிசி நகர், பலராமபுரம், லட்சுமிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் 15,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாழ்ந்து வருகின்றனர். ஆதனூர் ஊராட்சி மன்ற தலைவராக திமுக வை சேர்ந்த டி. தமிழமுதன் வகித்து வருகிறார். இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் நெருக்கடியால் ஆதனூர் ஊராட்சி மன்ற தலைவர் பதவியை ராஜினாமா செய்வதாக கூறி தனது ராஜினாமா கடிதத்தை குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா. மோ. அன்பரசனிடம் வழங்கியுள்ளார். அந்த ராஜினாமா கடிதத்தில் ஆதனூர் ஊராட்சி மன்ற தலைவர் டி. தமிழமுதன் கூறியிருப்பதாவது: ஆதனூர் ஊராட்சி மன்ற தலைவராக பதவியேற்ற நாள் முதல் தங்களின் கட்டளையேற்று தங்களது மூலம் நிதி பெற்று ஆதனூர் ஊராட்சியில் பல்வேறு வளர்ச்சி பணிகளை செய்துள்ளேன். மேலும் ஊராட்சி நிதி மட்டுமல்லாமல் CSR நிதி மூலம் ஏராளமான வளர்ச்சி திட்டங்கள் ஊராட்சியில் மக்களுக்காக செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டராக உள்ள கலைசெல்வி மோகன் கடந்த பிப்ரவரி மாதம் ஊராட்சி தலைவர் ஆகிய எனக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார். அதில் இணையதளம் வாயிலாக கட்டிட வரைபடம் மனை பிரிவுகளுக்கு 90 நாட்களுக்குள் ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஆனால் ஆதனூர் ஊராட்சியில் 15 மனுக்கள் மீது எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காமல் நிலுவையில் உள்ளது. இது சம்பந்தமாக விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரின் கடிதத்திற்கு உரிய விளக்கத்தோடு ஊராட்சி மன்ற தலைவர் என்ற முறையில் விளக்கம் அளித்து கடிதம் அனுப்பியிருந்தேன். ஆனால் நான் அனுப்பிய விளக்க கடிதத்திற்கு உரிய பதில் இன்றுவரை மாவட்ட ஆட்சியர் மூலம் அளிக்கப்படவில்லை. அதற்கு பதில் கடந்த 22ஆம் தேதி மீண்டும் மாவட்ட ஆட்சியர் மூலம் 12 குற்றச்சாட்டுகளை கூறி என்னிடம் விளக்கம் கேட்டுள்ளனர். ஏற்கனவே நான் அளித்த விளக்கத்திற்கு பதில் தராமல் மீண்டும் மீண்டும் புதிய குற்றச்சாட்டுகளை எழுப்பி விளக்கம் கேட்கின்றனர். மாவட்ட ஆட்சித் தலைவர் கூறிய குற்றச்சாட்டுகளுக்கு 5 நிமிடத்தில் பதில் அளித்து விடலாம். ஏற்கனவே நான் அனுப்பிய விளக்கத்திற்கு பதில் கிடைக்கவில்லை. புதியதாக 12 குற்றச்சாட்டுகளை கொடுத்து என் போன்ற நேர்மையான ஊராட்சி மன்ற தலைவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்குகின்றார். மேலும் அவர் ஏன் உங்கள் பதவியை பறிக்கக்கூடாது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதனால் திமுகவிற்கு அவப்பெயர்.
ஏற்படுத்த நான் விரும்பவில்லை. ஆகவே பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் பதவியை தங்கள் அனுமதியுடன் ராஜினாமா கடிதத்தை தங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். இவ்வாறு ராஜினாமா கடிதத்தில் தெரிவித்துள்ளார். ஆதனூர் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் தனது ராஜினாமா கடிதத்தை அமைச்சர் அன்பரசனிடம் கொடுத்துள்ள சம்பவம் திமுக வினர் மற்றும் ஆதனூர் ஊராட்சி பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.